கூப்படுங்களே அதான் வந்துட்டாங்கல்ல அப்புறம் என்ன வாங்கன்னு கூப்பிடுறது இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போடுங்களே அப்பா கூட செக்ரட்டேரியட் போன எனக்குன்னு வேற வேலை இல்ல பொண்ணு குடுத்துட்டோங்கிற சாக்கில மூட்டை முடிச்சோட வந்துருவாங்க அப்புறம் செக்ரட்டேரியட் அதுன்னு உயிரி எடுப்பாங்க கத்தாதீங்க அவங்களுக்கு அப்பாவது ஏதாவது புரியுதான்னு பாக்கலாம் வந்துருக்காரு இப்ப வந்துடுறேன் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க அண்ணா அண்ணி ராதி காலேஜ்ல அட்மிஷன் கிடைச்சிருச்சா மல்லிகா எப்படி பாஸ் பண்ணாலும் இல்லையா உங்களெல்லாம் நான் எவ்வளவு மிஸ் பண்றேன்னு தெரியுமா ஒவ்வொரு நாளைக்கு நூறு வாட்டி நினைச்சு பாக்குறேன் ஹண்ட்ரட் டைம்ஸ் நீ எப்படி நினைக்கிற இல்லையா நீ எங்க விட்டு திட ஒரு தொல்லை நிம்மதியா இருந்திருப்ப பாவம் அப்பாதான் டெய்லி காலையில திட்டுறதுக்கு ஆளே கடிச்சிருக்க மாட்டாங்க இல்லப்பா அது இருக்கட்டும் நீ சந்தோஷமா இருக்கியாமா

காலையில எழுந்திரில இருந்து தலைவலி அதனாலதான் கொஞ்சம் கோமா இருந்தாரு இல்லாட்டி என்கிட்ட ரொம்ப அன்பா இருப்பாரு நான் எதை சொன்னாலும் செய்வார் தெரியுமா என்ன எல்லா இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு எதை கேட்டாலும் வாங்கி குடுப்பாரு என்ன ராணி மாதிரி பாத்துக்கிறாரு நிஜமா நான் சொல்றது நம்பு அப்ப ஏம்மா படுக்க மட்டும் தனித்தனியா இருக்கு ஒரு புருஷன் காலையில பொண்டாட்டி சத்தம் போடுறது சின்ன விஷயம் இது எல்லார் வீட்டுல நடக்கிறதா அவங்க படுக்க தனித்தனியா இருக்கிறது சின்ன விஷயம் இல்ல உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குன்னு எனக்கு தெரியல எதுவா இருந்தாலும் நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போமாகி அப்பா வர கடன் தொடச்சுக்குமா போன வேலை முடிஞ்சதுங்களா முடிஞ்சது முடிஞ்சது என்ன இது இது ட்ரெயின் டிக்கெட் சாயங்காலத்துக்கே கிடைச்சது ரிசர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன் சாயங்காலத்துக்கே வா இத உள்ள வைமா வாங்க மாப்ள வந்த வேலை முடிஞ்சு போச்சு அதனால தான் ஈவினிங் ட்ரெயினுக்கே டிக்கெட் புக் பண்ணிட்டேன் நீங்க வந்த உடனே சொல்லிட்டு போகலாம்னு பார்த்துட்டு இருந்தேன் அப்ப நான் வரட்டமா உங்க கல்யாணத்துல நான் ஏதாவது குறை வச்சிருந்தேன் என்ன மன்னிச்சிருங்க கொஞ்சம் கொஞ்சமா நான் சரி பண்ணிடுறேன் அதுக்காக என் குழந்தைய கண்கலங்க வைக்காதீங்க நான் உங்களை கையெடுத்து கேட்டுக்கிறேன் என் மேல கோ என்ன திட்டுங்க காத்துனா எங்க அப்பா அம்மா மேல கோத்தை காட்ட உங்களுக்கு எந்த உண்மை கிடையாது அவங்க ஒரு ஹார்ட் பேஷன் தெரியுமா உறவுக்கு தான் மரியாதை காட்டலா கூட வயசுக்காவது மரியாதை கொடுத்துருக்கலாம் உங்க அப்பா அம்மா கிட்ட அன்பா மரியாதையா நடந்துக்கணும்னு எனக்கும் ஆசைதான் ஆனா நான் அப்படி நடந்துகிட்டேன்னா இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீ அங்க போகும்போது விவாகரத்துக்கு நீ மட்டும்தான் காரணம்னு அவங்க நினைக்கலாம் இல்லையா இப்ப உங்களுக்கு மேல பெரிய அபிப்பிராயமே கிடையாது நீ திரும்பி போகும்போது இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளையோட வாழறதை விட நீ இங்கேயே தனியா வாழலாம்னு உனக்கு சந்தோஷமா வரவேற்பாங்க यूनियन वाले क्या बोलते हैं गलती की तो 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 है

இல்ல அந்த வீட்டு வீட்டை వెళ్ళবো சொல்றீங்களா ரெண்டும் தா அப்ப இன்னு 얘 என்ன க வெச்சிட்டு இருக்கீங்க பெட்ரோஸ் கன்பட வேண்டாம் தானே ஒய் है উনি यार वेट आகிற அப்ப இந்த டிக்கெட் கேட்பட் பண்ணுங்க சிதா டிராவல்ஸ் மிஸ் பிரேதா டயेस से सीक हियर आई वांट अ ফার্স্ট கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் டு மெட்ராஸ் tomorrow या तुम्हारा तो नेम मिस दिव्या दिव्या चंद्र कुमार ओके थैंक यू வியங்க வந்தா திவியாங்க வந்தா Gracias.